சரவணன், என்னங்க காஃபி வாங்கிக்கோங்க. சக்கரை கொஞ்சம் கம்மியா தான் போட்டிருக்கேன், பரவாயில்ல?
ஆ பரவாயில்லைங்க. நீங்க ஏன் வந்த உடனே இந்த வேலையெல்லாம் பண்றீங்க?
இதுல என்ன இருக்கு? இங்கே இருந்து உங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்க தான் கொடுத்து வைக்கல. இனிமேலாச்சும் விட்டது செய்யணும்ல. அப்புறம் சந்தியா இப்ப பரவாயில்லையா? உங்க குடும்பத்தோட செட் ஆயிட்டாளா?
அதான் நீங்களே பாக்குறீங்களே, அப்படியே ஆளே மாறிட்டாங்க.
ஆமாமா, நாங்க கிளம்பும் போது இருந்த சந்தியா இப்ப இல்ல. இப்ப அந்த விளையாட்டுத்தனம் எல்லாம் குறைஞ்சு மனசுல ஒரு பொறுப்பான பொண்ணாயிட்டா.
சந்தியா வந்ததுக்கு அப்புறம் வீடே மாறிடுச்சுங்க. நாங்க முன்னாடி ஏதோ இருக்கிறத வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இந்த அடுத்த கட்டத்துக்கு போகணும்லாம் யோசிச்சதே கிடையாது. ஆனா சந்தியா எப்பவும் அடுத்தடுத்துன்னு யோசிக்கிறாங்க. நான் ஏதோ தென்காசியில ஸ்வீட்டு கடை போட்டிருந்த என்ன சென்னை வரைக்கும் கூட்டிட்டு போய் சமையல் போட்டியில கலந்துக்க வச்சு என்ன ஜெயிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க தெரிஞ்சாலாம் மாத்திட்டாங்களே.
ஐயோ, நீங்க போட்டியில கலந்துக்கிட்டத நானும் அமெரிக்கால இருந்து பாத்துட்டு தான் இருந்தேன். பக்கத்துல இருந்த தமிழாளுங்க கிட்டலாம் இவர் என் சொந்தக்காரரு, என் நாத்தனாரோட வீட்டுக்காரன்னு சொல்லி நான் ரொம்ப பெருமைப்பட்டேன்.
இப்ப வரைக்குமே கடைக்கு வரவங்க அந்த சமையல் போட்டியை மட்டும் பேசாம போறதே கிடையாதுங்க. ஏங்க ஓவர் நைட்ல என்ன அண்ணாமலை ரஜினி மாதிரி மாத்திட்டாங்க. ஆமா, எங்க மச்சானையும் சந்தியாவையும் ஆளை காணோம்?
என்னன்னு தெரியல, அண்ணனும் தங்கச்சியும் ரொம்ப நேரமா ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
பேசிட்டும் பேசிட்டும். இவ்வளோ காலம் பிரிஞ்சிருந்தாங்க இல்லைங்க, பேசுறதுக்கு எவ்வளோ இருக்கும், விடுங்க பேசிட்டோம்.
ஆ சரி சரவணன், அவரு பஜ்ஜி கேட்டாரு, நான் போய் அந்த வேலையை பாக்குறேன்.
ஆ நீங்க போங்க. ஆ ம் ஹலோ மக்கா.
டேய் மக்கா, எனக்கு ஒரு அர்ஜென்ட் வேலைன்னு கிளம்பிட்டேன்டா.
ம் ம்
ஏதோ டெக்கரேஷன் மாலை கேட்டியே, இப்போ வாங்கிட்டு வரட்டா?
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், அவங்களே வந்துட்டாங்க.
அப்படியா மக்கா? சாரி மக்கா.
சரி இருடா, யாரோ வந்திருக்காங்க, இரு நான் பார்த்துட்டு.
Hello sir.
ஆ யாரு?
மணி சார் வீடுங்களா?
ஆமா, நீங்க?
மணி சார் அவங்க அப்பா அம்மாவோட ஃபோட்டோவை பிரிண்ட் போட கொடுத்துருந்தாரு, அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ கொடுங்க.
இந்தாங்க சார்.
சரிங்க, நான் கொடுத்துட்றேன், வாங்க.
சரிங்க sir. Okay sir, thank you.
ம் ஆ ம் நல்லா பெரிய ஃபோட்டோவாக தான் இருக்கு.
சந்தியாவோட அப்பா அம்மாவை இது வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லைல்ல. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. அப்படி இருந்தும் அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோவை நான் கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, பார்க்க வாய்ப்பும் கிடைக்கல. பேசாமல் நம்ம இதை பிரித்து பார்த்துடலாமா? ஓ வேணாம் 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 வேணாம். அவர் ஆர்டர் பண்ணி நம்ம பிரித்து பார்த்து அது பிரச்சனையாயிடும், வேணாம். என்னமோ உறுத்திக்கிட்டே இருக்கே. நாம இந்த வீட்டு மாப்பிள்ளை, மாமனார் மாமியார் ஃபோட்டோ பார்க்கறதுக்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்கே. யார் நம்மளை என்ன சொல்ல போறா என்னன்னு பார்த்துற வேண்டியதான். சார் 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 உங்களுக்கு ஒன்றும் இல்லை சார்.
சார் சார் எழுந்திரிங்க சார்.
புரியல. அம்மா அம்மா எந்திரிங்கம்மா.
அம்மா அம்மா எழுந்திரிங்கம்மா.
அம்மா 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 பாருங்கம்மா. டேய் சக்கரை, போய் வண்டி எடுத்துட்டு வா, போ போ.
டாக்டர் என்னாச்சு?
சாரி சார், இவங்க இறந்து போய் ஹாஃப் அன் அவர் ஆகுது.
அப்படின்னா இவங்க தான் சந்தியாவோட அம்மா அப்பாவா? நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் தூக்கிட்டு போய் காப்பாற்ற முயற்சி பண்ணது இவங்கள தானா? என்னால் இதை நம்பவே முடியலையே. இது எப்படி இந்த அளவுக்கு ஒற்றுமையாக நடக்கும்? இது நாள் வரைக்கும் நானும் உங்க அப்பா அம்மா யாரு, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்க மறந்துட்டேனே. எல்லாம் என் தப்பு தான்.
என்னடா தங்கம்? சரி சரி சரி, அப்புறம் என்னாச்சுன்னா?
ஷார்ஜால இருந்து எங்களுக்கு கனெக்டிங் ஃப்ளைட்டு 2 மணி நேரம் டிலே. கடுப்பாய் நான் என்ன பண்ணேன், டியூட்டி ஃப்ரீ ஷாப்ல போய் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து பார்த்தா என்னோட ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கிட்டத்தட்ட நாங்கள் கெஞ்சி கூத்தாடி தான் ஃப்ளைட்லேயே ஏறினோம்.
எதுக்கு உனக்கு இந்த வேலை? கேட்டு பக்கத்துலயே உட்கார வேண்டியதானே? ஓய் ஓய், என்ன
இந்தாங்க நீங்க கேட்ட பஜ்ஜி, நல்லா ஆசை தீர சாப்பிடுங்க.
ஆ வாவ்.
பஜ்ஜியா? என்ன அண்ணி இது?
அத ஏன் கேக்குற? உங்க அண்ணனுக்கு அமெரிக்கா போனதும் அப்படியே பஜ்ஜி ஆசை வந்துருச்சு.
ம்,
டெய்லி வாழைக்காய் பஜ்ஜி வேணும் வாழைக்காய் பஜ்ஜி வேணும்னு அடம் பிடிப்பாப்ல.
என்ன?
அந்த ஊர்ல ஒவ்வொரு பொருளுக்கும் நான் எங்க போறது? அதான் முத நாளே வந்து பஜ்ஜி சுட்டாச்சு.
என்ன
இப்படி ஒரு பஜ்ஜியை சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது? மாப்பிள வாங்க, கொஞ்சம் பஜ்ஜியை சாப்பிடுங்க.
ஆ இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும் மச்சான்.
என்னங்க கையில போட்டோ வச்சிருக்கீங்க?
ஓ, அதுக்குள்ள போட்டோ வந்துருச்சா? நம்ம அம்மா அப்பா போட்டோ தான் சந்தியா. வீட்டுக்கு வந்த முதல் வேலையா நான் தான் ஃப்ரேம் போட சொல்லியிருந்தேன்.
கொடுங்க. அப்பா அம்மா நம்ம கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
ஃபீல் பண்ணாத சந்தியா, நீ சொல்ற மாதிரி எனக்குமே தோணும். அதுவும் குழந்தை பிறந்த பிறகு அத்தையும் மாமாவும் இருந்திருந்தா எப்படிலாம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, எப்படிலாம் குழந்தைய கொஞ்சிருப்பாங்கன்னு அடிக்கடி தோணும். என்ன பண்றது, எந்த நேரத்துல யாருக்கு என்ன நடக்கும்னு எப்படி தெரியும்?
ஏய், இப்ப நீ எதுக்கு அவளை ஃபீல் பண்ண வைக்கிற?
இனிமே நம்ம வீட்டுக்கு அம்மாவும் அப்பாவும் தான் தெய்வம். இனி எந்த நல்லது கெட்டது நடந்தாலும் அவங்க தான் நமக்கு வழிகாட்டுவாங்க.
இந்த போட்டோல இருக்கிறது
எங்க அம்மா அப்பா தாங்க. நீங்க அவங்கள பார்த்தது இல்லைல்ல?
நான் அவங்கள பார்த்தது இல்லை. ஆனா ஹலோ அம்மா.
ஹலோ சரவணா, கடைக்கு போன உன்னை காணோம், எங்கப்பா இருக்க?
ஆ, இங்கதாம்மா சந்தியா வீட்டில். அவங்க அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்கல்ல, அதான்.
ஓ அப்படியாப்பா, சரி சரி. அப்புறம் நீ கொஞ்சம் வீட்டுக்கு வர முடியுமா சரவணா?
ஆ வரம்மா, என்ன ஆச்சு?
சமையல் கட்டுல ஒரு குழா உடைஞ்சு தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குப்பா. நானும் துணியை வச்சு அடிச்சு பார்த்தேன், ஒரு அளவுக்கு மேல நிக்க மாட்டேங்குது. இத சரி பண்ண ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தீங்கன்னா கையோட இந்த வேலையை முடிச்சிடலாம்.
ஆ சரிம்மா, நான் வரேன்.
என்னாச்சுங்க, எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கிச்சனில் குழாய் உடஞ்சி தண்ணி லீக் ஆதான். நான் போகிற வழியில் அப்படியே பிளம்பரை கூட்டிகிட்டு போயிடுறேன்.
ஓ சரிங்க
சரி மச்சான், நான் அப்படியே கிளம்புறேன்.
என்ன மாப்பிள்ள அதுக்குள்ளையா?
ஏங்க, அவர் தான் சொல்றாருல்ல, நீங்க கிளம்புங்க சரவணன். கிச்சன் பிரச்சனைனா எப்படி சமைப்பாங்க? நீங்க கிளம்புங்க.
சரிங்க, நான் வரேங்க.
சரிங்க.
வரேன் மச்சான்.
ம் சரி.
ம்.
சென்னையில் கொரோனா குறைய தொடங்கியது.
அப்பா, இந்த வீட்டில் ஏதோ பிளம்பிங் வேலை இருக்குன்னு அம்மா கூப்பிட்டாங்க, அதான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஆ
வணக்கம் சார்.
ஆமாண்டா, கிச்சன்ல தான் குழாயில தண்ணி லீக் ஆகுதுன்னு அம்மா சொல்லிட்டு இருந்தா. தம்பி நீங்க உள்ள போங்க, உள்ள ஆள் இருக்காங்க.
ஆ
நீங்கள் போங்க.
ஆ
சரி சார், நான் போகிறேன்.
அப்பா, உங்க கூட கொஞ்சம் தனியாக பேசணுமே,
டேய், இங்கேயும் யாரும் இல்லையே, இங்கேயே பேசு.
ஒரு நிமிஷம் வாங்கப்பா.
என்னடா ஏதாவது பிரச்சனையா?
அட வாங்கப்பா, அதை அங்கே வைங்க, வாங்க.
என்னடா பேசணும்? என்னடா பிரச்சனை? என்னடா என்னாச்சு உனக்கு?
எல்லாம் சந்தியா விஷயந்தான்ப்பா.
சந்தியாக்கு என்ன? அமெரிக்கால இருந்து அவங்க அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்க.
ஆ வந்துட்டாங்க. ஆ சேச்சே, அவர் என்னப்பா சொல்ல போறாரு?
அவர் ஏதாவது சொன்னாரா?
அங்க வீட்டில் இருக்கிறப்போ சந்தியாவோட அப்பா அம்மா போட்டோவை புதுசாக ஃப்ரேம் பண்றதுக்கு கொண்டு வந்திருந்தாங்க.
சரி,
அதை பார்த்த அதிர்ச்சியில தான்ப்பா வந்து பேசுறேன்.
இதுல நீ அதிர்ச்சி அடைய என்னடா இருக்கு? பழைய வீட்டை திரும்ப வாங்கியிருக்காங்க, அதனால அப்பா அம்மா போட்டோ மாட்டிருப்பாங்க, அவ்வளவுதானே.
உங்களுக்கு ஞாபகம் இருக்காப்பா, தென்காசியில குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்தப்போ நான் கூட 2 பேரை காப்பாத்தி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தேன்னு சொன்னேன்ல.
ஆமா.
அந்த 2 பேரும் வேற யாரும் இல்லப்பா, சந்தியாவோட அப்பாவும் அம்மாவும்.
டேய், என்னடா சொல்ற நீ?
ஆமாப்பா, அன்னைக்கு நான் யாரோ நினைச்சுதான் காப்பாத்தினேன்.
சாரி சார், இவங்க இறந்து போய் ஹாஃப் அன் அவர் ஆகுது.
நான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தது நம்ம சந்தியாவோட அப்பாவையும் அம்மாவையும் தானே இன்னைக்கு தான்ப்பா தெரியுது. இவ்வளோ நாளா சந்தியாவும் அவங்களோட ஃபோட்டோ எனக்கு காமிச்சதே இல்லை. எனக்கும் பார்க்கறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கல. ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்க அவங்கள எப்படியாவது காப்பாத்திடுவாங்கன்னு பார்த்தேன். ஆனா கடைசியில் என் கண்ணு முன்னாடி அவங்க உயிர் போயிடுச்சுப்பா. அந்த குண்டு வெடிப்புல நிறைய பேருக்கு அடிபட்டாலும் நிறைய பேர் காயத்தோட உயிர் பொழைக்கவும் செஞ்சாங்க. ஆனா சந்தியாவோட அப்பா அம்மாவுக்கு அந்த கொடுப்பனை இல்லை. நான் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுனது இவ்வளோ நாள் அவங்க தானே எனக்கு தெரியாம போயிடுச்சேப்பா. கடைசியில் அவங்க மனசுல என்னென்ன ஓடி இருக்கும்லப்பா. அவங்களோட பொண்ணு சந்தியாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவங்க நினைச்சிருப்பாங்களா?
வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் நாம ஆச்சரியப்படுற மாதிரி நடக்கும். அதுல இதுவும் ஒண்ணுன்னு எனக்கு தோணுதுடா. நீ சொல்றத கேட்டா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இத பத்தி பேசிக்கிட்டதே இல்லையா?
இல்லையேப்பா, அதுக்கான சந்தர்ப்பம் வந்ததே இல்லை. ஆனா சந்தியாவோட அப்பாவும் அம்மாவும் அந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தில் இறந்துட்டாங்கன்னு தெரியும். ஆனா அதை பத்தி பேசி அவங்க மனசை காயப்படுத்த வேணாம்னு நானும் அமைதியை விட்டுருவேன்.
கடைசியில கடவுள் எப்படி கொண்டு வந்து முடிச்சு போட்டிருக்கான் பாத்தியா? தன்னோட மருமகனை பார்த்துட்டு தான் அவங்க கண்ணை மூடி இருக்காங்க.
ஏன்பா இப்படியெல்லாம் நடக்கணும்? எனக்கு ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னே தெரிலப்பா.
இந்த சந்தியா யாரு?
எந்த சந்தியா?
இந்த பத்திரிகையில போட்டிருக்கே அந்த சந்தியாவை கேட்டேன்.
இங்க சரவணன் வெட்ஸ் கவிதாங்கிறதுக்கு பதிலா சரவணன் வெட்ஸ் சந்தியான்னு எழுதியிருக்கு.
சரவணா, எனக்கே ஒரு மாதிரி இருக்குடா. இன்னொரு விஷயம் கேட்டா நீயே ரொம்ப ஆச்சரியப்படுவ. உனக்கு முதல் தடவையா ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் வரைக்கும் வந்து போய் நின்னு போச்சுல்ல?
ஆ ஆமா.
அப்போ கல்யாண பத்திரிக்கையில அந்த பொண்ணு பேருக்கு பதிலா தவறுதலா ஒரு பேர் அச்சாயிடுச்சு. அந்த பேர் என்ன தெரியுமா?
ஆம்.
சந்தியா.
அட ஆமாலப்பா, இப்ப நீங்க சொல்லிதான்ப்பா எனக்கே ஞாபகம் வருது. எப்படிப்பா இதெல்லாம்? யாரோ இதை திட்டம் போட்டு பண்ண மாதிரி எப்படி இதெல்லாம் நடக்குது?
எல்லாம் ஆண்டவனோட முடிவுன்னு சொல்றதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியலப்பா. உனக்கும் சந்தியாவுக்கும் ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கும்னு எனக்கு தோணுது. எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அன்பும் நெருக்கமும் இனிமேதான் இன்னும் அதிகமாகும்.
அப்பா, நானும் சந்தியாவை கல்யாணம் பண்ணதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இது கடவுளோட விளையாட்டு. நேரா வரும்போதுதான் உனக்கு விஷயத்தை தெரிவுபடுத்துறாரு.
புஜ்ஜுக்குட்டி, செல்லக்குட்டி. அச்சச்சோ, என்ன
அப்புறம் சந்தியா, குழந்தை என்ன சொல்றா?
என்ன சொல்றா? சிரிச்சு சிரிச்சு ஆளை மயக்கிடுறா. எவ்வளவு அழகா சிரிக்கிறான்னு பாருங்க அண்ணி. நீங்க எப்படியும் லேட்டா தான் வருவீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு என் செல்லத்துக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணி வச்சிருந்தா நீங்க முன்னாடியே வந்துட்டீங்க. ஒரு ட்ரெஸ் கூட எடுத்துட்டு வர முடியாம போயிடுச்சு.
அதனால என்ன சந்தியா, உங்க வீட்ல ஜவுளி கடையும் வச்சிருக்கீங்க, அப்படியே வந்து அள்ளிட்டு வந்துடுறோம்.
ஜவுளி கடையா? ஓ, செந்தில் கடையை சொல்றீங்களா? ஐயோ, அங்க போனா அர்ச்சனா நம்மள பார்வையிலே எரிச்சிருவா. No no no,
என்ன சந்தியா எப்படி சொல்ற? ஏன் உனக்கும் அவளுக்கும் ஆகாதா?
ஆகாதுன்னெலாம் இல்ல அண்ணி. நான் அவளுக்கு எதுவுமே பண்ணதில்ல. ஆனா அர்ச்சனாவுக்கு ஆரம்பத்துல இருந்தே என்ன பிடிக்கிறது இல்ல. அதுக்கு காரணமே இருக்காது, இருந்தாலும் நம்மள பிடிக்காது. தப்பு எல்லாத்தையுமே அவ பண்ணிட்டு எல்லாத்துலயும் என்ன மாட்டி விட்டுருவா. அத்தைக்கு என் மேல வந்த பாதி கோவம் அவளாலதான்.
என்ன சந்தியா சொல்ற? இதெல்லாம் நீ என்கிட்ட எதுவுமே சொன்னதே கிடையாதே.
இது எல்லாமே நீங்க அப்ராட்ல இருக்கும்போது உங்ககிட்டயே சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லா குடும்பத்திலயும் நடக்கிறது தானே. அந்த வகையில நானும் இதையெல்லாம் பெருசாவே நினைக்கிறது இல்ல. ஆனா கடைசியில ஒரு பெரிய பிரச்சனையே நடந்துருச்சு.
என்ன இவ்வளோ நடந்திருக்காமா? இந்த அர்ச்சனா ஏன் இப்படி பண்ணணும்? உன்னையே எதிரி மாதிரி பார்க்கறா?
தெரியலண்ணா, நானும் அவளை எந்த இடத்துலயுமே போட்டு கொடுக்காம விட்டு கொடுக்காம தான் நடந்துப்பேன். இருந்தாலும் அவ அப்படி பண்றா. இப்ப கடைசியில பெரிய பிரச்சனை நடந்ததுனால இனிமே ஒழுங்கா இருப்பான்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு சந்தியா, உன் மாமியார் உன் பக்கம் இருக்காங்கல்ல, அது போதும்.
உச்சுச்சுச்சுச்சு சுச்சுச்சுச்சு. ம் சரி, இந்தாங்க அண்ணி.
ம்.
அண்ணா, நான் அப்படியே கிளம்புறேன்.
என்ன அதுக்குள்ளையா? ஏமா நாளைக்கு போலாம்ல?
இல்லைண்ணா, நான் இன்னைக்கு போயிட்டு இன்னொரு நாள் வேணா வரேன்.
ஏமா உன் மாமியார் திட்டுவாங்களா?
அப்படிலாம் இல்லைண்ணா.
காரணம் என்னன்னு நான் சொல்லவா? சந்தியாவால சரவணனை பிரிஞ்சு ஒரு நாள் கூட இருக்க முடியாது, அதுதான் ரீசன். கரெக்டா சந்தியா? பாத்தீங்களா வெக்கப்படுறா? நான் தான் சொன்னேன்ல.
சரிம்மா, இந்த வாரத்துல ஒரு நாள் பாப்பாக்கு பேர் வச்சு தொட்டில்ல போடலான் இருக்கோம். உங்க வீட்டில் எல்லாரையும் நானும் ஜனனி வந்து நேர்ல வந்து கூப்பிடுறோம்.
சரிண்ணா, கண்டிப்பா வாங்க.
சரி வா, நானே உன்னை கொண்டு போய் விட்டுடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணா, ஒரு ஆட்டோ பிடிச்சா 10 நிமிஷத்துல நானே போயிடுவேன். இதுக்கே நீ தேவையில்லாம அலையிற. வந்ததுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்டே எடுக்கல. குழந்தையோட சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்குங்க. நான் போயிட்டு நாளைக்கு வரேன்.
சரி சந்தியா, பத்திரம்.
வரேண்ணா. அண்ணா, என்ன நினைச்சு நீ எதுவும் கவலைப்படாத. நம்ம அம்மா அப்பாவோட கனவை நான் தான் நிறைவேத்தல. ஆனா உன் பொண்ணு, என்னோட மருமக, உன்னோட கனவை, நம்ம அம்மா அப்பாவோட கனவை, நம்ம எல்லாரோட கனவையும் நிறைவேத்துவா.
ம்
நான் வரேண்ணா.
சரிம்மா.
ம், வா.
நான் போயிட்டு வரேன். நீ பத்திரம், உடம்ப
ம்
சரி அத்தை பாரு.
பாத்துக்கோங்க. என்ன சொல்லும்? அத்தை போயிட்டு வரட்டுமா?
என்னம்மா?
பாய் பாய்.
பாய் சந்தியா.
பாய் பாய்.
வரேன் அண்ணி.
இவ்வளோ நாள் கூட சேர்ந்து வாழ்ந்திருக்கோம், ஆனால் சந்தியாவோட அப்பா அம்மாவை பற்றி எதுவுமே கேட்காம இருந்துட்டோமே. கடைசியாக அவங்க அப்பா அம்மாவை உயிரோட பார்த்ததே நான் தான். ஆனால் இது கூட சந்தியாவுக்கு தெரியாதே.